முதல் ஒருநாள் இந்திய உத்தேச அணி 2 புதுமுக வீரர்களுக்கு வாய்ப்பு. முழு விவரம் இதோ. இந்தியா இலங்கையிலான ஒருநாள் தொடர் ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் துவங்க உள்ளது. சமீபத்தில் இந்தியா இலங்கை இடையில் T20 தொடர் நடைபெற்று முடிந்தது. இதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடர் துவங்க உள்ளது. இலங்கை சென்றுள்ள இந்திய அணி ஆகஸ்ட் 2, 4, 7 ஆகிய தேதிகளில் ஒருநாள் தொடரில் பங்கேற்க உள்ளது. போட்டிகள் அனைத்தும் பிற்பகல் 2:30 மணிக்கு துவங்கும். அனைத்து போட்டிகளும் கொழும்புவில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் பிப்ரவரியில் பாகிஸ்தானில் நடைபெறவுள்ள சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு முன் இந்தியா 2 ஒருநாள் தொடர்களில் மட்டுமே பங்கேற்கும். இலங்கை ஒருநாள் தொடருக்கு அடுத்து பிப்ரவரி துவக்கத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரில் இந்தியா விளையாடும். சாம்பியன்ஸ் டிராபிக்கு முன் 2 ஒருநாள் தொடர்கள் மட்டுமே இருப்பதால் கேப்டன் rohitsharma, viratkohli போன்ற சீனியர்கள் இலங்கை தொடரில் விளையாட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இத்தொடருக்கான இந்திய அணி இலங்கை வந்து தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறது. முதல் ஒருநாள் போட்டி வரும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி கொழும்புவில் துவங்கவுள்ளது. இப்போட்டிக்கான இந்திய 11 அணியில் யார் யாருக்கு இடம் கிடைக்கும் என்பது குறித்து பார்க்கலாம். 2 புதுமுக வீரர்களும் ஆட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இந்திய அணி பேட்டர்கள் இடத்தில் கேப்டன் ரோஹித் சர்மாவுடன் சுப்மன் கில், viratkohli, ஸ்ரேயாஸ் ஐயர், KL ராகுல் ஆகியோர் இடம்பெறுவார்கள் என கருதப்படுகிறது. ரிஷப் பந்த் பங்கேற்க வாய்ப்பில்லை. பிட்ச் சுழலுக்கு சாதகமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளதால் ஆல்ரவுண்டர்கள் இடங்களில் சுழற்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர்கள் ரியான் பராக், அக்ஷர் பட்டேல் ஆகியோர் ஆட வாய்ப்புள்ளது. வாஷிங்டன் சுந்தர், சிவம் துபே அடுத்தடுத்த போட்டிகளில் வாய்ப்பினை பெறலாம் என கருதப்படுகிறது. பந்து வீச்சாளர்கள் இடங்களில் குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங், முகமது சிராஜ், ஹர்ஷித் ராணா ஆகியோர் இடம்பெற வாய்ப்புள்ளது. இந்த அணியில் ரியான் பராக், ஹர்ஷித் ராணா ஆகியோர் புதுமுக வீரர்களாக இருக்கின்றனர். இந்திய உத்தேச 11 அணி rohitsharma, Shubman Gill, viratkohli, Shreyas Iyer, KL ராகுல், ரியான் பராக், அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங், முகமது சிராஜ், ஹர்ஷித் ராணா ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.